அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தின் சாண்டா கிளாரா வரலாற்றை ஆராய்ந்து நகரத்தைப் பற்றி மேலும் அறிய. கலிபோர்னியாவின் சாண்டா கிளாரா சிலிக்கான் பள்ளத்தாக்கில் உள்ள ஒரு நகரமாகும். இது தொழில்நுட்பத் துறைக்கு பெயர் பெற்றது. இன்டெல் மற்றும் என்விடியா போன்ற நிறுவனங்களின் தலைமையகங்களை கொண்டுள்ளது. இன்டெல் அருங்காட்சியகம், லெவிஸ் ஸ்டேடியம், ஃபார்ட்டி நைன் இயர்ஸின் வீடு மற்றும் கலிபோர்னியாவின் கிரேட் அமெரிக்கா கேளிக்கை பூங்கா ஆகியவை முக்கிய ஈர்ப்புகளில் அடங்கும். இது கலிபோர்னியாவின் பழமையான தனியார் பல்கலைக்கழகமான சாண்டா கிளாரா பல்கலைக்கழகம் மற்றும் Mission Santa Clara de Asis ஆகியவைகள் அடங்கும். முக்கிய அம்சங்கள் மற்றும் இடங்கள். தொழில்நுட்பம் மற்றும் வணிகம். தொழில்நுட்பத்துறையின் மையமாக சாண்டா கிளாரா பல முக்கியமான நிறுவனங்களுக்கு தாயகமாக உள்ளது. இன்டெல் அருங்காட்சியகம் சிலிக்கான் பள்ளத்தாக்கின் வரலாற்றைப் பற்றிய ஒரு பார்வையை வழங்குகிறது. விளையாட்டு. லெவிஸ் ஸ்டேடியம் என்எஃப்எல்லின் சான் பிரான்சிஸ்கோ ஃபார்ட்டி நைன் இயர்ஸை நடத்துகிறது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபிஃபா உலகக்கோப்பை மற்றும் சூப்பர் பவுல் எல்எக்ஸ்க்கான நிகழ்வுகள் நடத்த தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. கேளிக்கை மற்றும் பொழுதுபோக்கு. கலிபோர்னியாவின் கிரேட் அமெரிக்கா ஒரு முக்கிய பொழுதுபோக்கு பூங்கா. இந்த நகரம் ஒரு மாறுபட்ட உணவுக் காட்சி மற்றும் கலாச்சார ஈர்ப்புகளையும் கொண்டுள்ளது.
Tennis
கல்வி. கலிபோர்னியாவின் பழமையான தனியார் பல்கலைக்கழகமான சாண்டா கிளாரா பல்கலைக்கழகம் மற்றும் பல கல்லூரிகளுக்கு சாண்டா கிளாரா தாயகமாகும்.
Warburton Street.
வரலாறு. இந்த நகரம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது மற்றும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழில் நிறுவப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க மிஷன் சாண்டா கிளாரா டி ஆசினின் தாயகமாகும். இடம் மற்றும் மக்கள் தொகை. இடம். சாண்டா கிளாரா சிலிக்கான் பள்ளத்தாக்கின் மையத்தில் அமைந்துள்ளது. சான் ஜோஸ், சன்னிவேல் மற்றும் குபர்டினோவால் எல்லையாக உள்ளது.
Mi apartamento.
மக்கள் தொகை இது சான் பிரான்சிஸ்கோ விரிகுடா பகுதியில் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் ஒன்றாகும். தன்மை இந்த நகரம் பெரும்பாலும் நகர்ப்புற புறநகர் கலவையான உணர்வைக் கொண்டதாகவும் பன்முகத்தன்மை கொண்ட சமூகத்தை கொண்டதாகவும் விவரிக்கப்படுகிறது. சராசரி வருமானம் சராசரி குடும்ப வருமானம் அதிகமாக உள்ளது. இது உயர் தொழில்நுட்பத்துறை பொருளாதாரத்திற்கான மையமாக அதன் பங்கை பிரதிபலிக்கிறது.